Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பள்ளிக்கூடம் இல்லை, இன்றைக்கின்னு கிடையாது, one week no school, one week rest தான். ஆனால் இந்த ரெஸ்ட்லேயும் டிரைவருங்களுக்கு பெரிய சிக்கல் ஒன்று இருக்குது. அதுவும் இங்கே இருக்கிற சின்ன பசங்களால். என்னடா ஸ்கூல் லீவுன்ற, அப்போ ஏன்டா டிரைவருங்களுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதில் தான் இது. ஏன்னா இங்கே வந்து இப்போ February twenty five twenty six national day, இந்த நாட்டோட விடுதலை தினம். இந்த ரெண்டு நாளும் ரொம்ப சிறப்பாக சிறப்பாக மிக மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. இதில் என்ன ஒரு சிக்கல்னால், இங்கே இருக்கிற இந்த சின்ன பசங்களாம் என்ன பண்ணுன்னா, சின்ன பசங்கன்னா சிட்டி சைடாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் அவுட்ரு சைடாக இருக்கட்டும், கொஞ்சம் படித்தவங்க படித்த சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பலூனில் தண்ணி ஊற்றி அதை வந்து கண்ணாடியில் அடிப்பாங்க. நம்ம காரு டிரைவிங் பண்ணும்போது கண்ணாடியில் இந்த சைடில் இருக்கிற விண்டோவில் அதெல்லாம் அடித்து என்ஜாய் பண்ணாங்க. இதுதான் வந்து இங்கே இருக்கிற இந்த நாட்டோட வந்து விளையாட்டுன்னு வச்சுக்கலாம், இல்லை வந்து செலிப்ரேஷன் பண்ணுறதுன்னு வச்சுக்கலாம், பலூன் தண்ணி அடிக்கிறது. ஆனால் சில பசங்க என்ன பண்ணுன்னா, அந்த பலூனுக்குள்ளே கல் போட்டு, இல்லை அந்த சோப்பு நுரை, இல்லைன்னா வந்து இந்த லிக்விடு பெரிய பெரிய கல்லுலாம் போட்டு அதில் தண்ணி பிடிச்சி அடிக்கும். அந்த டைமில் அடிக்கும் போது இந்த கண்ணாடிங்கெல்லாம் வந்து உடஞ்சிரும். சில டைம் என்ன பண்ணாங்க, டிரைவருங்க வந்து விண்டோ திறந்து விட்டு போவாங்க. அந்தமாரி டைமில் அடிக்கும் போது டேரெக்டாக டிரைவர் மூஞ்சில் வந்து அடிச்சிடும். இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தான் போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி சரியான ரூல்ஸ் போட்டுருக்காங்க இந்த கவர்மெண்ட். ரூல்ஸ் போட்டது இல்லாமல் ஃபைனும் போட்டிருக்காங்க, ஐநூறு கேடி ஃபைன், நானூறு கேடி ஃபைன், இது மாதிரி தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு. ஆனால் அதேமாரியும் அடிப்பாங்க. இப்போ சிட்டி சைடெலாம் போலீஸ் இருப்பாங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ எங்களுதுலாம் வந்து வில்லேஜ் சைடு தானே. வில்லேஜ் சைடுன்னும் போது சின்ன சின்ன தெருவு தான் இருக்கும். இந்த பசங்க என்ன பண்ணும், டக்குன்னு அடிச்சுட்டு டக்குன்னு ஓடிடும், நம்மளால் பிடிக்க முடியாது. இது கொஞ்சம் பிரச்சனை தானே இங்கே. அதுதான் சொல்கிறேன் சிக்கல்னு. இதுமாரி ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, அந்த சம்பவம் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். போன வருஷம் கிடையாது, அதுக்கு முந்தின வருஷம் நான் வந்த வருஷம். போன வருஷம் வந்து ரூல்ஸ்லாம் ரொம்ப ஹெவியாகிடுச்சு. அதுக்கு முந்தின வருஷம், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இதேமாதிரி நேஷ்னல் டேயில் நாங்கள்லாம் இப்போ பர்ச்சேஸில் ஏன்னா நேஷ்னல் டே முடிஞ்சு ஒன் மந்த்லேயே வந்து இது வந்துடும், ரம்ஜான் அதுமாரி இது வந்துடும் ஒன் வீக் டூ வீக்கில். அப்போ ரம்ஜான் பர்ச்சேசிங் பண்ண போகும்போது நாங்கள் போயின்னு இருந்தோம். பின்னாடி மேடம் உக்காந்து இருந்தாங்க, அது பக்கத்தில் ஒரு சின்ன பையன் உக்காந்து இருந்தான். நான் போயினே என்ன போயினே இருக்கும்போது பசங்க த தண்ணி அடிக்கிறதை பார்த்துட்டேன். பார்த்துட்டோன்னே நான் என்ன பண்ணேன், விண்டோ லாக் பண்ணி இங்கே லாக் பண்ணிவிட்டேன், பசங்க திறக்காத மாதிரி. அந்த பையன் என்ன பண்ணான், அந்த சைடில் வந்து இங்கே இருக்கிற அந்த விண்டோ இது இது பண்ணிட்டு இறக்கி விட்டு அந்த அது கரெக்டாக அந்த விண்டோ திறக்கவும் அந்த பையன் இப்போ வாட்டர் பலூன் அடிக்கும் சேம் டைம் கரெக்டாக மேடத்தோட மூஞ்சிலே அடிச்சிருச்சு. மூஞ்சில் அடித்தோன்னே ஒரு ஒரு செகண்ட் நானே ஆடி போட்டேன்னா, நல்லா இவ்வளோ பெரிய கேனை பாருன்னு அடித்து மேலே அடித்து அது ஃபுல்லும் தண்ணி, அவங்க அவங்க துணி ஃபுல்லும் தண்ணி. அந்த அந்த இந்த பொண்ணுக்கும் வேறு திட்டு.
மூணு மூணு என்னும் போது எதுக்கு திறந்துட்டோம் அப்படி இப்படின்னு கத்தினே வரேன். ஆனால் பாவமாயிடுச்சு. அது நம்ம சொல்லலாம் சும்மா சின்ன தண்ணி தானே, ஒரு பலூன் தானே, அடி பளிர்னு வீது. ஏன்னா தண்ணியோட பவர் அப்படி, பாவம். அப்புறம் அதுக்கப்புறம் லாக் பண்ணிட்டு வந்தேன். போன வருஷம் கொஞ்சம் கண்ட்ரோலு, இந்த வருஷமும் கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் இருக்குது. இந்த டைமுக்கெல்லாம் நம்ம வெளியே வண்டி எடுத்துனே போக முடியாது. அப்போ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த டைம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குது. Thanks to Kuwait government. ஏன்னா குவைத் கவர்மெண்ட்டு தான் சரியான ரூல்ஸ் போட்டுருக்கு. ஏன்னா சேஃப்டி பொறுத்து இதுமாரிலாம் பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜும் அவங்களுக்கு பர்சனலாக அனுப்பியிருக்குது. குவைத்திங்களுக்கும் கொஞ்சம் போலீஸ் வச்சு கண்ட்ரோலும் பண்ணிக்குது. அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறோம். அப்புறம் என்ன ஸ்கூல் இல்லை, ரெண்டு ரெண்டு நாளாக செலிப்ரேஷன். அப்படியே அடுத்த மார்ச் ஸ்டார்டிங்லேயே ரம்ஜான் வருது. அப்புறம் ஒன் மந்த்து ரம்ஜான் ஒர்க்கு தான், என்ஜாய் பண்ண வேண்டியது தான். ஓனர் இன்னும் ஃபோன் பண்ணல இந்த இதுவுக்கு, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. அந்த ஆயிலுக்கு ஃபோன் பண்ணல, வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது என்னடா பேசும்போது இப்படி பண்ணிங்கன்னு இப்படி பண்ணிங்கன்னு இப்படி பண்ணிங்கன்னு என்னடா பண்ணிக்கிற அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்கலாம். அதெல்லாம் சும்மா கொஞ்சம் பேசும்போது யதார்த்தமாக பேசணும். இதுமாரிலாம் பண்ணாதானே யதார்த்தம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வேலை எதனா வந்தால் செய்வோம். வேலை எதுவுமே இல்லைன்னா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். ஏன்னா போக மாட்டாங்க. நேற்று வேலை ஹெவி தான். நேற்று வீடியோவிலே பார்த்துருப்போங்க, தகவல் சொல்லியிருப்பேன். அப்புறம் பர்மிஷனுக்கு வேறு போய் வந்தாங்க. இன்றைக்கி இந்த ஒரு தகவல் மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கின்னு, இந்த ஒரு நியூஸ் மட்டும் உங்க கூட சொல்லிவிட்டு இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். தப்பாக நினைக்காதீங்க. வீடியோ பழைய மாரி ஸ்டார்டிங்கில் போட்ட மாரி வரல. உண்மையிலே ஸ்டார்டிங்கில் நான் எப்படி போட்டேன்னு எனக்கும் தெரியும், நல்லா வியூஸும் வந்துச்சு. ஆனால் இப்போ பத்து பேர் இருபது பேர் தான். அது எதனால் எந்த தப்பாகிடுச்சு, என்ன பண்ண, எப்படி லாக் ஆயிடுச்சுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். ஊருக்கு போனோன்னா கொஞ்சம் அந்த அங்கே இங்கேன்னு போய் எடுக்கிறது, இந்த ஃபுட்டு, பசங்க கூட சமைக்கிற வீடியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே வர ஆரம்பிச்சிடும் நம்புகிறேன். பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.